Vtamil நேயர்களுக்கு வணக்கம். திரு தோழர் Vallam Basheer அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் தோழர்.
வணக்கம்.
தோழர், இப்போ நேத்துக்கு செய்தி வந்து ஜார்க்கண்டுடைய முதலமைச்சர் ஏழு மணி நேர விசாரணைக்கு பிறகு கைது செய்யப்பட்டிருக்காரு. முதல்ல விசாரணைன்னு சொல்லி அவர்கிட்ட விசாரணை பண்றாங்க. இடி வந்து அமலாக்கத்துறை வந்து அவரை கைது பண்ணிருக்கு. ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் கைது செய்யறதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன?
இந்தியா கூட்டணி என்று ஒரு கூட்டணி வந்ததற்கு பிறகு தொடர்ந்து ஒரு அச்ச உணர்வில் தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒன்றிய அரசு இருந்து கொண்டிருக்கிறது. வெளியில வந்து எங்களுக்கு பயம் இல்லை, நாங்கள் பலமாக இருக்கிறோம் என்று அவர்கள் சொன்னாலும் அவர்களுடைய என்டிஏ அலைன்ஸ் நாளுக்கு நாள் வந்து வலுவிழந்து கொண்டே போனது. கடைசி அடிமையாக இருந்த எடப்பாடி பழனிசாமியும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையிலான அந்த என்டிஏ கூட்டணியிலிருந்து, தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறினார். அவர்களுக்கு இருந்த ஒரே வாய்ப்பு தமிழ்நாட்டில் அதிமுக தான். அந்த கட்சியும் வெளியேறியதற்கு பிறகு அந்த கூட்டணிக்கு ஒரு முகமே இல்லை. தொடக்கத்தில் யாரெல்லாம் இருந்தார்களோ அவர்கள் எல்லோரும் அந்த கூட்டணியிலிருந்து வெளியேறினார்கள். அதனுடைய அச்ச உணர்வு, அது மட்டும் இல்லாமல் பிரதானமாக மாநில கட்சிகள் எல்லா மாநிலங்களிலும் அவர்களுக்கு எதிராக ஆளுகை செலுத்துகிறார்கள். அதிலும் குறிப்பாக முதலமைச்சர்கள் அரவிந்த் கெஜ்ரிவாலில் தொடங்கி தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரான மு க ஸ்டாலினிலிருந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய ஹேமந்த் சோரன் வரைக்கும், மம்தா பானர்ஜி என்ன யாரை நீங்கள் பெயர் பட்டியலிட்டு பார்த்தாலும் எல்லோருமே வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு சிம்ம சொப்பனமாகவே திகழ்கிறார்கள் என்பதை அவர்களால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. இந்த இடத்தில் இருந்து கொண்டு எப்படி அரசியலை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துவது? ஏன்னா தேர்தலுக்கு ரொம்ப காலம்லாம் இல்லை. இன்றைக்கு வந்து இடைக்கால பட்ஜெட்டை தாக்கல் செய்திருக்கிறார் நிர்மலா சீதாராமன் அம்மையார். எனவே நேர நெருக்கடி என்பது அவர்களை ஆட்டி படைக்கிறது. இறுதி கட்டத்தில் அவர்கள் இருக்கிறார்கள். ஏன்னா இந்த நேரத்தில் தான் அவர்கள் வந்து என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், இந்த அமலாக்கத்துறை, சிபிஐ போன்ற தன்னாட்சி பெற்றிருக்கிற அமைப்புகளை கையில் வைத்துக் கொண்டு இந்த முதலமைச்சர்களை அச்சுறுத்துவது என்ற முடிவுக்கு அவர்கள் வந்திருக்கிறார்கள். முதலமைச்சர்களை மட்டும் அச்சுறுத்துகிறார்கள் இல்லை, சாமானியர்களாக இருக்கக்கூடிய விவசாயிகள், ஏழை விவசாயி ஒட்டிய வயிறோடு தனக்கு சொந்தமான நிலத்தில் விவசாயம் செய்து கொண்டிருக்கிறார் சேலம் மாவட்டத்திலே. அதை ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட நிர்வாகி அந்த இடத்தை ரியல் எஸ்டேட் வியாபாரத்திற்கு கேட்கிறார். அதைக்கு தர மறுக்கிறார்கள் அவர்கள். அவர்களுடைய சொந்த இடம், அந்த இடத்தை தருவதற்கு மறுக்கிறார்கள். இதற்கு என்ன செய்ய வேண்டும்? பேச்சுவார்த்தை நடத்தி அந்த இடத்தை பெறுவதற்கு ரியல் எஸ்டேட் கம்பெனி அதிபர்கள் முயற்சி செய்வார்கள். இதுதான் இயல்பாக நடக்கும். ஒரு கட்ட பஞ்சாயத்தை போல என்போர்ஸ்மெண்ட் ஆக்ட், அமலாக்கத்துறை என்ற உயர்ந்த துறை, அமலாக்கத்துறை என்று ஒரு துறை இருப்பதே இதற்கு முன்பு தமிழ்நாட்டில் பலருக்கு தெரிந்திருக்காது. தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, பல மாநிலங்களுக்கு இதே தான் நிலைமை. அந்த அளவுக்கு ஒரு உச்சபட்ச அதிகாரம் பெற்றிருக்கக்கூடிய அமைப்பு.
அந்த அமைப்பு ரியல் எஸ்டேட் புரோக்கர் வேலை செய்வதைப் போல அந்த விவசாயிகளுக்கு சம்மன் அனுப்பினார்கள். அதிலும் சாதி பெயரை குறிப்பிட்டு சம்மன் அனுப்பினார்கள் என்பது தமிழ்நாட்டையே உலுக்கிய ஒரு சம்பவமாக மாறியது. பின்னாளில் அந்த வழக்கையே வாபஸ் பெற்றுக்கொண்டு அந்த சம்மனை எல்லாம் ரிட்டர்ன் வாங்கிட்டு இல்ல இல்ல உங்க மேல எந்த தவறும் இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சாங்க. அது மாதிரி சாமானியர்களை மிரட்டுவதற்கே அந்த அமலாக்கத்துறையை அவர்கள் பயன்படுத்துகிற பொழுது முதலமைச்சர்களை மிரட்டுவதற்கு பயன்படுத்த மாட்டார்களா? இன்றைக்கு அதுதான் வந்து நின்று கொண்டிருக்கிறது ஹேமந்த் சோரனுக்கு முன்னால். நான்கு ஐந்து நாட்களுக்கு முன்பாக பீகார் சம்பவத்தை நாம் பார்த்தோம். ஒரே நாளில் எந்த பிரச்சனையுமே இல்லை. அவர்தான் ஊர் ஊராக போய் தேஜஸ்வியை அழைத்துக் கொண்டு எல்லோரும் வாருங்கள், ஓரணியில் திரண்டு பாரதிய ஜனதா கட்சியை வீழ்த்துவோம் என்று நிதிஷ்குமார் தான் அழைத்தார். அதே நிதிஷ்குமார் தான் எந்த காரணமும் சொல்லாமல் எந்த பிணக்கும் இல்லாத நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்து மீண்டும் முதலமைச்சராகி இருக்கிறார். இதற்கு என்ன பின்னால் நடந்திருக்கிற அரசியல் என்று யூகிக்க முடிகிறது என்று சொன்னால், இன்றைக்கு ஹேமந்த் சோரன் சிறைக்கு செல்கிறார் என்கின்ற இந்த செய்தியை போலவே ஒருவேளை நாளை அவர்களுக்கு இணங்க மறுத்தால் நிதிஷ்குமாரும் சிறைக்கு செல்வார் என்கின்ற செய்தி வந்துவிடும். அப்படி வந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் நிதிஷ்குமார் இந்த முயற்சியை கையில் எடுத்து அரசியலில் இந்த சர்வைவல் ஆஃப் the fittest ஆங்கிலத்துல சொல்லுவாங்க, அதை அந்த முயற்சியோடு போய் சேர்ந்திருப்பதாகத்தான் நாம் பார்க்க வேண்டியிருக்கு. இப்ப இந்த ஹேமந்த் சோரன் விவகாரத்திலே கூட அதிர்ச்சியான தகவல் என்ன என்று சொன்னா, ஏழு எட்டு சம்மன் அனுப்பிச்சிருக்கிறோம், அவர் நேரில் ஆஜராகவில்லை என்று சொல்கிறார். எந்த அளவுக்கு சட்டத்துக்கு புறம்பாக இந்த வழக்கை கையில் எடுத்து அவர்கள் நடத்துகிறார்கள் என்பதற்கு உதாரணம், முதல் முதலில் இந்த வழக்கை என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் விசாரிக்க வேண்டிய அவசியமே இல்லை. அமலாக்கத்துறை விசாரிக்கவே கூடாது. ஏன் என்று கேட்டால், இந்த மைன்ஸுக்கு இடத்தை வந்து ஏலத்தில் வழங்கியதில் தான் முறைகேடு, இதுதான் வழக்கு. அதில் தான் பண பரிவர்த்தனை நடந்ததாக இவர்கள் சொல்கிறார்கள். அந்த இடத்தினுடைய மதிப்பு எவ்வளவு என்று கருத்தில் கொண்டால் புள்ளி எட்டு எட்டு ஏக்கர் தான். புள்ளி எட்டு எட்டு ஏக்கர் இன்றைக்கு எந்த அளவுக்கு விலை போகும் என்று நீங்களே யூகித்து பாருங்களேன். தமிழ்நாட்டுல நிலத்தினுடைய மதிப்பு என்பது கூடுதலாக இருக்கிறது. இப்ப ஜார்க்கண்ட் மாநிலத்துல அப்படி இருக்கிறதா என்று கேட்டால் அந்த அளவுக்கு இல்லை. தமிழ்நாட்டை விட மூன்றில் ஒரு பகுதி தான் அங்கே விலை போய் கொண்டிருக்கிறது. ஆனால் இவர்கள் அதற்கு பண பரிவர்த்தனை சட்டவிரோதமாக நடந்தது. பண பரிவர்த்தனை சட்டவிரோதமாக நடந்தது என்று சொன்னால் எந்த நிறுவனத்துக்கு கனிம வளங்களை எடுத்து வியாபாரம் செய்வதற்கு ஒப்பந்தம் தரப்பட்டது என்று இதுவரை சொல்லவில்லை. இன்னொரு செய்தி, பண பரிவர்த்தனை நடந்ததாக இவர்கள் சொல்கிறார்கள் அல்லவா, எந்த இடத்தில் பண பரிவர்த்தனை நடந்தது, எவ்வளவு ரூபாய் பண பரிவர்த்தனை நடந்தது, அது குறித்து ஏதாவது சொல்லியாக வேண்டும் அல்லவா? இல்லை, சொல்லவில்லை. இந்த வழக்கை சிபிஐ தான் விசாரிக்க வேண்டும். சிபிஐ விசாரித்தால் முன்கூட்டியே இவர்கள் எல்லா தாக்கீதுகளையும் தர வேண்டும். எதற்காக இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டது, எதன் காரணமாக கைது செய்யப்படுகிறார், இதையெல்லாம் சொல்ல வேண்டும். அதையெல்லாம் சொல்லாமல் கைது செய்வதற்கு இந்த பிஎம்எல்ஏ ஆக்ட் தான், anti money laundering prevention of money laundering act இருக்கு. இதை பயன்படுத்தி கொண்டால் நீங்க குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, என்ன தவறு செய்தார்கள் என்று சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீதிமன்றத்தினுடைய நன்மதிப்பை பெற தவறினால் அவர்களுக்கு பிணையும் கிடைக்காது. நீதிமன்றத்தினுடைய நன்மதிப்பை பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும்? இவர் சாட்சிகளை கலைக்க மாட்டார் என்று நீதிமன்றம் நம்ப வேண்டும். இவர் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்ய மாட்டார், தவறாக பயன்படுத்த மாட்டார் என்று நீதிமன்றம் நம்ப வேண்டும். இப்படியெல்லாம் நீதிமன்றத்தினுடைய நம்பிக்கையை பெற்றால்தான் பிணை கிடைக்கும். அதற்கிடையில மணிஷ் சிசோடியாவினுடைய வழக்கை நம்ம பார்த்தோமா இல்லையா? அதிகாரத்தினுடைய மையத்தில் இருந்தவர் மணிஷ் சிசோடியா, அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எல்லாமுமாக இருந்தவர். அவர்தான் வாள், அவர்தான் கேடயம். இப்படித்தான் பேசப்பட்டது அரசியலில். ஆனால் அவரை கைது செய்து வைத்தார்களே, இதுவரைக்கும் ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு அவர் மீது சொல்வதற்காகவாவது முகந்திரம் இருக்கிறதா? இல்லை. எனவே எந்த குற்றச்சாட்டையும் சொல்லாமலே கைது செய்ய முடியும் என்கின்ற நிலையில் அமலாக்கத்துறையை இவர்கள் பயன்படுத்தியிருக்கிறார்கள். அமலாக்கத்துறை விசாரிக்க தகுந்த வழக்கே இந்த வழக்கு அல்ல. இப்போது ஆட்சி மாற்றத்துக்கும் அவர் நேற்றே என்ன செய்திருக்கிறார்? சட்டமன்ற உறுப்பினர்களை எல்லாம் கூட்டி நாற்பத்தி ஏழு சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆதரவு கடிதத்தை தந்து விட்டார்கள். காங்கிரஸையும் சேர்த்து, ஆர்ஜேடியும் சேர்த்து, ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சியையும் சேர்த்தே சொல்கிறேன். காங்கிரஸ் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் சொன்ன செய்தி தான் மிகவும் அதிர்ச்சியான செய்தி. இன்றைக்கு சி பி ராதாகிருஷ்ணன் வந்து அதை மறுத்திருக்கிறார். எதை மறுத்திருக்கிறார்? அவர்களுக்கு முதலமைச்சர் பதவி பிரமாணம் செய்து வைப்பதற்கு மறுத்திருக்கிறார். காங்கிரஸ் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் தீபிகா பாண்டே சொன்னாங்க நேற்றைக்கு, ஒரு ஆங்கில ஊடகத்தில் அந்த செய்தி வெளியாகி இருக்கிறது. நாங்கள் வந்து ஆளுநர் மாளிகைக்கு சென்றோம், ராஜ்பவனில் எங்களை அனுமதிக்கவில்லை. இடி அதிகாரிகள் ஹேமந்த் சோரனை கைது செய்து விட்டதாக சொன்னார்கள். இடி அதிகாரிகள் ஆளுநர் மாளிகைக்கு ராஜ்பவனத்துக்கு உள்ளே போனார்கள், நாங்கள் உள்ளே அனுமதிக்கப்படவில்லை, மாறாக ஒரு அதிகாரி எங்களை விரட்டி அடித்தார் என்று சொன்னார். ஒரு பிரதான கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களை எதற்காக அனுமதிக்க மறுக்க வேண்டும்? இதன் பின்னால் இருக்கிற அரசியல் என்ன? இதெல்லாம் பாரதிய ஜனதா கட்சிகளுடைய திருவிளையாடல்களில் ஒன்று. இப்போது இன்றைக்கு எல்லா வகையிலும் ஆதரவு பலமாக இருக்கிறது. நாற்பத்தி ஏழு சட்டமன்ற உறுப்பினர்கள், மெஜாரிட்டிக்கு தேவையான ஆதரவை விட கூடுதலான ஆதரவு இருக்கிறது. எதற்காக சி பி ராதாகிருஷ்ணன் இதை மறுதளிக்க வேண்டும்? அப்படி என்று சொன்னால் ஆட்சியை கலைத்துவிட்டு ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு வித்திடுவதற்கு நீங்கள் தயாராகி இருக்கிறீர்களா என்கின்ற கேள்விதான் இப்போது எழுகிறது. இதுல ரொம்ப முக்கியமா பிரசிடென்ட் ரூல் வரணும்னு பாரதிய ஜனதா கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் நேற்று எக்ஸ் தளத்துல பதிவு பண்றாரு. எதற்காக பிரசிடென்ட் ரூல் வர வேண்டும்? சட்டமன்றத்தில் சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் தேர்ந்தெடுத்த ஒரு முதலமைச்சர் சட்டமன்ற கட்சி தலைவராக அவரை அறிவித்து விட்டார்கள். இன்றைக்கு அறிவித்ததற்கு பிறகு பதவி பிரமாணம் செய்து வையுங்கள் என்று ஆளுநரிடத்திலே முறையாக போய் சம்பாய் சோரன் தன்னுடைய ஆதரவு கடிதத்தை எல்லாம் தந்துவிட்டு வந்ததற்கு பிறகு குடியரசுத் தலைவர் ஆட்சியை அமல்படுத்த வேண்டும் என்று பேசுவது என்பது ஒரு மாநிலத்தினுடைய உரிமையை நசுக்குகிற செயல். எல்லா துறைகளும் பாழ்பட்டு போயிருக்கிறது. ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைத்திருக்கிறார். இப்போது இவர்களுடைய நோக்கம் என்னவென்று கேட்டால் ஒரு குதிரை பேர் அரசியலை ஜார்க்கண்டில் செய்வதற்கு தயாராகி இருக்கிறார்கள் என்பதுதான் இந்த ஆளுநருடைய தள்ளி வைப்பு நடவடிக்கைக்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல். அமலாக்கத்துறை கெட்டு சீரழிந்து போய்விட்டது. ஒரு புரோக்கர் அளவுக்கு தன்னை தாழ்த்தி கொண்டது என்று நாம் இப்போதே பேசினோம். இப்போது கவர்னருடைய நடவடிக்கை என்பது தமிழ்நாட்டில் ரவியிலிருந்து நம்முடைய தமிழிசை சவுந்தரராஜனிலிருந்து எல்லோரும் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், ஒவ்வொரு மாநிலத்திலும் மாநிலத்தினுடைய உரிமையை எப்படியெல்லாம் நசுக்குகிறார்கள், ஒரு பேரலல் கவர்மெண்ட்டை ரன் பண்றதுக்கு முயற்சி பண்றாங்கிற செய்தியை நம்ம நேரடியாகவே பார்க்கிறோம். இதற்கு அடுத்த கட்டமாக இப்போது ஜார்க்கண்டிலும் சி பி ராதாகிருஷ்ணன் அதே வேலையை செய்வார் என்று சொன்னார். எல்லா வகையிலும் தங்களுக்கு கிடைத்திருக்கிற அத்தனை அதிகாரங்களையும் பயன்படுத்தி தங்களை அதிகார மையமாக வைத்துக் கொள்வதற்கு ஹிட்லர் அன்றைக்கு சொன்னான் அல்லவா, I am the mighty state என்று சொன்னான். அதை இன்றைக்கு செயல் வடிவப்படுத்திக் கொண்டிருக்கிறார் modi என்றுதான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது.
இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையில வந்து ஒரு ஆய்வு சொல்றாங்க, ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு இடி வந்து நூத்தி இருபத்தோரு மிக முக்கியமான அரசியல் தலைவர்கள், அதாவது முதலமைச்சராக இருந்திருக்காங்க, துணை முதலமைச்சர், மினிஸ்டர்ஸ் மேல வந்து வழக்குகள் போட்டிருக்காங்க. அதுல நூத்தி பதினஞ்சு பேர் பாஜக அல்லாத கட்சியை சார்ந்தவங்க அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. அதே சமயத்துல இதே ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து இருநூத்தி பதினோரு எம்எல்ஏ எம்பிக்கள் பாஜக அல்லாத கட்சியிலிருந்து பாஜகவுக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிறாங்க. இந்த ரெண்டையும் நாம் எப்படி பொருத்தி பார்ப்பது?
அது மட்டும் இல்ல சார், நீங்க சொன்ன புள்ளி விவரத்தோடு ஒட்டியே இன்னொரு செய்தியும் இருக்கிறது. மொத்தம் ஐயாயிரத்தி எழுநூத்தி பதினெட்டு வழக்குகள் அரசியல் கட்சிகளினுடைய செயல்பாட்டாளர்கள், அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கலாம், நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கலாம், உள்ளாட்சி பிரதிநிதியாக இருக்கலாம், எதிர்கட்சிகளினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களையும் உள்ளடக்கி ஐயாயிரத்தி எழுநூத்தி பதினெட்டு வழக்குகள் இதுவரை என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டால பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதுல சாட்சியங்களோடு ட்ரையலுக்கு வந்திருக்கிற வழக்கு என்பது வெறும் மூன்று வழக்குகள் தான். அந்த மூன்று வழக்குகளிலும் ஒரு வழக்கு என்பது ஏறக்குறைய சம்மன் அனுப்பப்படாமலேயே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது, ரெண்டு வழக்குகள் தான். அப்படி என்று பார்த்தா தொண்ணூத்தி ஒன்பது சதவீத அரசியல் கட்சிகளினுடைய பிரதிநிதிகள் மீது பதிவு செய்யப்பட்டிருக்கிற வழக்கு என்பது பொய் வழக்காகவே இருக்கிறது என்பதைத்தானே நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. நீங்க ஒரு கணக்கை சொன்னீங்க, ரெண்டாயிரத்தி பதினாறிலிருந்து உள்ள செய்தியை நான் சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினாறிலிருந்து இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, கிட்டத்தட்ட எத்தனை ஆண்டு காலமாகிவிட்டது? எட்டு ஆண்டு காலத்தில் நீங்கள் பதிவு செய்த வழக்கில் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதமான வழக்குகளை உங்களால் ட்ரையலுக்கே கொண்டு வர முடியல, ஹியரிங்கே கொண்டு வர முடியல, வழக்கு குறித்த ஆவணங்களை தாக்கல் செய்ய முடியவில்லை. மணீஷ் சிசோடியா கேஸ், அதுக்கு தான் நான் சொன்னேன். மணீஷ் சிசோடியா கேஸில் நீதிமன்றம் மூன்று முறை கேட்டார்கள் நீதிபதிகள், எதற்காக இவர் மீதான குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்வதற்கு நீங்கள் இவ்வளவு அவகாசம் எடுத்துக் கொள்கிறீர்கள், நீதிமன்ற காவலை நீட்டித்துக் கொண்டே போகிறீர்களே, என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறீர்கள் என்பதை நீதிமன்றத்துக்கு ஏன் தெரிய மறுக்கிறீர்கள் என்று கேட்டார்களே. என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அதிகாரிகள் பதில் சொன்னார்களா? பதில் சொல்லவே இல்லை. இப்ப நீங்க குறிப்பிட்டு சொல்லி இருக்கிற செய்தியோடு இந்த செய்தியை ஒப்பிட்டு பார்த்தால் ஒட்டுமொத்தமாக இந்த ஒன்றிய அரசை கையில் வைத்துக் கொண்டு எதிர்க்கட்சிகளை நசுக்குகிற வேலையை மட்டுமே இந்த அரசு செய்யும் என்று சொன்னால் எதை சொல்லி நீங்கள் வாக்கு சேகரிக்கப் போகிறீர்கள்? நீங்கள் செய்திருக்கிற நலத்திட்டத்தை சொல்லி தேர்தலை சந்திக்கப் போகிறீர்களா? அல்லது இப்போது இந்த முதலமைச்சர்கள் மீதெல்லாம் பொய்யான குற்றச்சாட்டுகளை சொல்லி ஆஹ் மணீஷ் சிசோடியாவை கைது செய்திருக்கிறீர்கள், செந்தில் பாலாஜியை கைது செய்திருக்கிறீர்கள், ஹேமந்த் சோரனை கைது செய்வதற்கு எல்லா முயற்சிகளையும் செய்து அப்ஸ்காண்ட் ஆயிட்டாருன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி அப்பட்டமான பொய்யை சொன்னாங்க. அதே போன்றுதான் அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது செய்ய போகிறார்கள் என்ற ஊடகங்களிலே செய்திகளை கட்டவிழ்த்து விட்டார்கள். அரவிந்த் கெஜ்ரிவால் நேரடியாகவே மக்களிடத்திலே பேசினார். எப்படி பேசினார்? ஊடகங்களின் வாயிலாக பேசினார், உண்மை நிலைமையை எடுத்துச் சொன்னார். அதன் பிறகு அவருடைய கைது நடவடிக்கை குறித்து வாய் பேசாமல் கள்ள மௌனம் சாதித்து விட்டார்கள். எனவே இவர்களுடைய இலக்கு என்பது எதிர்க்கட்சி இல்லாத இந்தியாவை, ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே மொழி என்பது மட்டுமல்ல, ஒரே கட்சியினுடைய ஆட்சி இருக்க வேண்டும் என்று இவர்கள் விரும்புகிறார்கள். அதற்காக எதிர்க்கட்சிகளை எல்லா வகையிலும் நசுக்கிட வேண்டும், எதிர்க்கட்சிகளுடைய குரலே ஒலிக்க கூடாது என்று கருதுகிற காரணத்தால் தானே நாடாளுமன்றத்தினுடைய எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களை எல்லாம் சஸ்பெண்ட் பண்ணாங்க. என்ன சார் கேள்வி கேட்டாங்க அவங்க?
நாடாளுமன்றத்தில் நடந்த தாக்குதல் குறித்து பேசுவதற்கு அவகாசம் கேட்டார்கள். அது குறித்து பதில் சொல்ல வேண்டும் என்று உள்துறை அமைச்சரை அழைத்தார்கள். அது குறித்து பேச வேண்டும் என்று பிரதமரை அழைத்தார்கள். ஆனால் அவர்கள் பேசுவதற்கு பதிலாக கேள்வி கேட்டவர்களையே நாடாளுமன்றத்தில் இருந்து வெளியேற்றுகிற நடவடிக்கை என்பது எவ்வளவு பெரிய ஜனநாயக படுகொலை. அவர்கள் மக்களினுடைய பிரதிநிதிகள் அல்லவா? அவர்களுக்கு பின்னால் வாக்களித்து அவர்களை டெல்லிக்கு அனுப்பி இருக்கிற மக்களை அவமானப்படுத்துகிற செயல் அல்லவா? இப்போது கூட இந்த மாநில முதலமைச்சர்கள் விஷயத்தில் ஹேமந்த் சோரன் விஷயத்தையே நாம் எடுத்துக்கொள்வோமே. ஹேமந்த் சோரன் விவகாரத்திலே என்ன செய்தது ஒன்றிய அரசு? அமலாக்கத்துறை என்ன செய்தது? ஒரு முதலமைச்சர் அவர் முதல் நாளே இருபத்தி எட்டாம் தேதியே என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டினுடைய அதிகாரிகளுக்கு இமெயில் மூலமாக தகவல் சொல்கிறார், மின்னஞ்சல் மூலமாக தகவல் சொல்கிறார். முப்பதாம் தேதி நான் நேரில் ஆஜராகி விளக்கம் தருகிறேன் என்று சொல்கிறார். ஆனால் இருபத்தி ஒன்பதாம் தேதி அவருடைய இல்லத்திலே போய், டெல்லியிலே இருக்கக்கூடிய அவருடைய இல்லம், அதே மாதிரி ஜார்க்கண்ட் பவன், இவர் இங்கேயெல்லாம் போய் நீங்கள் தேடுதல் வேட்டை நடத்துகிறீர்கள். தேடுதல் தேடுதல் வேட்டை நடத்தி என்ன சொன்னீர்கள்? அவர் அப்ஸ்காண்ட் ஆயிட்டாரு, தலைமறைவாயிட்டாரு. ஒரு முதலமைச்சர் தலைமறைவாகக்கூடிய அளவிற்கா இந்த நாடு கம்யூனிகேஷன்ல வீக்கா இருக்கு? அப்ப அதற்கு நீங்க பொறுப்பேற்க மாட்டீங்களா? நீங்க முன்னேறிய நாடு இந்தியா, உலக நாடுகளுக்கே வழிகாட்டுகிற நாடு இந்தியா என்று பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். அப்ப அதெல்லாம் மாய தோற்றமா, பொய்யான செய்தியா? ஒரு திருடன் திருடிட்டு போயிட்டானாலே இருபத்தி நாலு மணி நேரத்துல போலீஸ் அவனை சேஸ் பண்ணி கைது பண்ணிடுறாங்க சார். முதலமைச்சர் தலைமறைவாக முடியுமா? ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அப்படியெல்லாம் ஓடி ஒளிந்து விடுகிற அளவிற்கா இந்த நாடு சீர்கெட்டு போயிருக்கிறது?
ஒரு ஜெட்
என்ன நோக்கம்? அவரை சிதைக்க வேண்டும், அவருடைய பிம்பத்தை சிதலமடைய செய்ய வேண்டும், அவரை ஒரு ஊழல் குற்றவாளி தப்பி ஓடிவிட்டார் என்கின்ற பிம்பத்தை கட்டி எழுப்ப வேண்டும். அதற்கான முயற்சியிலே இவர்கள் ஈடுபட்டிருக்கார்கள். இது எல்லா முதலமைச்சர்களுக்கும் பொருந்தும். மம்தா பானர்ஜிக்கும் இதே போன்றது ஒரு வேலையை செய்வார்கள். ஆர்ஜேடியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ரொம்ப அழகா சொன்னாரு. என்ன சொன்னாரு? இந்த அனுப்பி இருக்கிற என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டினுடைய சம்மன் என்பது enforcement directorate, it's not E D summon, it's a B J P summon என்று மனோஜ் ஜா ஆர்ஜேடியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் எக்ஸ் தளத்தில் நேற்று பதிவு பண்ணியிருக்கிற செய்தியை நான் ரொம்ப அழுத்தமா பாக்குறேன். ஒருவேளை இது என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டினுடைய சம்மனாக இல்லை, இது வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய சம்மனாக இருக்கிறது என்று சொன்னால், அப்போ பாரதிய ஜனதா கட்சியினுடைய கிளை அமைப்பாக என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இயங்குகிறது என்பதுதானே அவர் சொல்கிற செய்தி. இது நாட்டுக்கு எவ்வளவு பெரிய ஆபத்து. இதனால் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் என்கின்ற துறையே பாழ்பட்டு போயிருக்கிறது என்பதுதான் இப்போது நாட்டு மக்களுக்கு எழக்கூடிய அச்சம். தன்னாட்சி நிறுவனங்கள், அட்டானமஸ் பாடின்னு சொல்லப்படுகிற ஒவ்வொரு நிறுவனங்களையும் இந்த அரசு கையகப்படுத்தி இருக்கிறது. இந்த அரசு தன்னுடைய அதிகாரத்துக்கு வளைத்திருக்கிறது. இந்த அரசு தனக்கு தேவையான இடங்களில் எல்லாம் அதை உள்ளே நுழைத்து அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டு யாரை வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் மிரட்டலாம் என்கின்ற போக்கு இந்தியாவுக்கே பேராபத்தை விளைவிக்கிற போக்கு. இது இந்த தேர்தலோடு முடிவுக்கு வர வேண்டும் என்பதுதான் மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது.
இப்ப இதே சமயத்துல அஹ், எடியூரப்பா மேல ஊழல் வழக்கு இருக்கு. அவர் மேல லோயாக்கா, அவர் மேல பாத்தீங்க அப்படின்னா கர்நாடகா ஹைகோர்ட்டே வந்து பிரைவேட்டா மனு போட்டிருக்காங்க. அவங்களே வந்து அதே அது மட்டும் இல்லாம லோக் யாதவ் போலீஸே வந்து அவர் மேல ஒரு எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்க. இதெல்லாமே சமீபத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடந்த சம்பவங்கள் தான். ஆனா பாத்தீங்க அப்படின்னா அவர் மேல எந்த நடவடிக்கையுமே எடுக்கப்படலை. அதே மாதிரி ஹிமாந்த் பிஸ்வா சர்மா அஸ்ஸாமுடைய சீஃப் மினிஸ்டர், அவர் மேல வந்து ஏற்கனவே இடி ஒரு வழக்கு போட்டுச்சு, அவர் bjp க்கு வந்தாரு, அந்த வழக்கும் ஒன்றும் ஆகல. அதே பாத்தீங்கன்னா மத்திய பிரதேசத்தில் சௌகானோட வழக்கு வந்து சிபிஐ வந்து ஒரு கிளீன் சிட்டு கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாம மகாராஷ்டிராவோட எக்ஸ் சிஎம் அவர் மேல ஒரு முந்நூறு கோடி ரூபாய் வழக்கு இருந்துச்சு, நாராயண ராணே, அவர் bjp க்கு வந்தாரு, முடிஞ்சிருச்சு. இது மாதிரி ஒரு பெரிய பட்டியலையே இந்தியன் எக்ஸ்பிரஸ் வெளியிடுறாங்க. இவங்க எல்லாத்து மேலேயும் வந்து வழக்கு இருந்துச்சு, ஆனா இந்த எந்த வழக்குமே இப்ப விசாரிக்கப்படலை, அந்த வழக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல, இவங்க எல்லாம் இப்ப bjp யில இருக்காங்க அப்படின்னு வந்து ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஏக்நாத் ஷிண்டேவை என்ன சொல்லி அழைத்து வந்தார்கள்? ஏக்நாத் ஷிண்டே மீது வழக்கு இருப்பதாக சொல்லி ஏக்நாத் ஷிண்டே வீட்டுக்கு இந்த அமலாக்கத்துறை நேரடியாக சென்றதா இல்லையா? இரவோடு இரவாக அங்கே தேடுதல் வேட்டை நடத்தினார்களா இல்லையா? அங்கே ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதாக செய்திகள் வெளியிடப்பட்டதா இல்லையா? அவர் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆதரவில் முதலமைச்சரானதற்கு பிறகு, அவர்தான் சிவசேனா என்று அவருக்கு மகுடம் தெரித்ததற்கு பிறகு இப்போது அந்த வழக்கு என்ன ஆனது? அஜித் பவார் மீது நீங்கள் வழக்கு பதிவு செய்தீர்களா இல்லையா? அஜித் பவாரை நேரடியாக விசாரணைக்கு அழைத்து பேசினீர்களா இல்லையா? அப்ப என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் நேரடியாக சம்மன் அனுப்பிய அஜித் பவார் இன்றைக்கு என்ன நிலையில் இருக்கிறார்? இப்படி நீங்க சொன்ன பட்டியலோடு ஏராளமான பட்டியல் நீண்டு கொண்டே போகும். எடியூரப்பா விவகாரம் குறித்து பேசியதால் எடியூரப்பா குறித்த சில செய்தியை பேசணும்னு நினைக்கிறேன். எடியூரப்பா குறித்த ஊழலை இப்போது சமீப நாட்களில் அம்பலப்படுத்தியவர் பசனகவுடா. யார் அவரு? பாரதிய ஜனதா கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர். அவர் சொல்றாரு, இந்த கொரோனா யுத்த காலத்தில் மட்டும் நாற்பதாயிரம் கோடி ரூபாய் ஊழலில் ஈடுபட்டார் எடியூரப்பான்னு ஒரு பரபரப்பு குற்றச்சாட்டை சொன்னார். சொன்னது மட்டுமல்ல, அவர் சொன்னார், என்னை பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து நீக்குவார்கள், என்னையும் அமலாக்கத்துறையை வைத்து மிரட்டுவார்கள். யார் சொல்றா? காங்கிரஸ் கட்சி இல்ல சார், நம்ம சொல்லல சார், பாரதிய ஜனதா கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், கர்நாடகாவினுடைய சட்டமன்ற உறுப்பினர் பசனகவுடா சொல்கிறார். அப்படி என்று சொன்னால் அந்த நாற்பதாயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடைபெற்றிருப்பதாக அவர் சொல்கிறாரே, அந்த நாற்பதாயிரம் கோடி ரூபாய் குறித்து அது ஆன்டி மணி லாண்டரிங்ல வராதா? பிஎம்எல்ஏ ஆக்ட் இதுக்கெல்லாம் பாயாதா? அது குறித்து நீங்கள் விசாரணையை நடத்த மாட்டீர்களா? எந்த வகையிலெல்லாம் பண பரிவர்த்தனை நடந்ததுன்னு நீங்க சொல்ல முடியுங்களா? மாஸ்க் நம்மளே பார்த்தோம், நான்கு ரூபாய் ஐந்து ரூபாய்க்கு மாஸ்க் பின்னாளில் கிடைக்கப்பட்டது. அந்த மாஸ்கை நாற்பத்தி ஐந்து ரூபாய் கொடுத்து அரசு கொள்முதல் செய்திருக்கிறது. ஒரு மாஸ்கே நம்ம அஞ்சு ரூபாய்க்கு வாங்கணும் சார். நம்ம பத்து மாஸ்க் வாங்குறவங்க நூறு மாஸ்க் வாங்குறவங்க, கோடிக்கணக்கான மாஸ்கை அரசு கொள்முதல் செய்கிற பொழுது இதை விட மலிவான விலைக்கு கிடைக்குமா இல்லையா? கொள்முதல் விலை இதை விட குறைவாக இருக்குமா இல்லையா? நாற்பத்தி ஐந்து ரூபாய்க்கு மாஸ்க் வாங்கியதாக குற்றச்சாட்டு. பத்தாயிரம் பெட்டுக்கு பத்து லட்சம் செலவு செய்ததாக சொல்லி கணக்கு காட்டி பத்தாயிரம் பெட்டுக்கு கணக்கு எழுதியிருக்கிறாங்க. ஒரு பெட்டுக்கு பத்து லட்சம் செலவு செய்ததாக சொல்லி பத்தாயிரம் பெட்டுக்கு கணக்கு காட்டியதாக பசனகவுடா சொன்னாரே, இதுவரை என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வாய் திறந்ததா?
இதுவரை ஒரு சம்மனாவது அனுப்பி இப்படியெல்லாம் இந்த குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுகிறது. வைத்தவர் சட்டமன்ற உறுப்பினராகவே இருக்கிறார், அது உங்கள் சட்டமன்ற உறுப்பினராகவே இருக்கிறார். எனவே விசாரணைக்கு வாருங்கள்னு எடியூரப்பாவை அழைத்தாரா? அஸ்ஸாம் முதலமைச்சர் குறித்து நீங்கள் பேசினீர்கள், அஸ்ஸாம் முதலமைச்சர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்ட செய்தி குறித்து பேசினீர்கள். ஒரே ஒரு சம்மன் அஸ்ஸாமினுடைய முதலமைச்சருக்கு அனுப்பப்பட்டதா? அதே போன்று சௌஹான் குறித்து நீங்கள் பேசினீர்கள். சௌஹானை இப்போது பயன்படுத்துவார்கள். ஏன் என்று சொன்னால் அரசியல் எதிரியாக மோடிக்கு சௌஹான் மாறிக்கொண்டிருக்கிறார். எனவே தேவைப்பட்டால் இப்போது சௌஹானை எல்லா வகையிலும் அச்சுறுத்துவதற்கு தயாராகுவார்கள். அச்சுறுத்தலை தருவதற்கு கூட அவர்களுக்கு ஒரு விதமான நெருக்கடி இப்போது எழுந்திருப்பதாகவே நான் பார்க்கிறேன். ஏன்னா சௌஹான் அரசியல் எதிரியாக மாறி இருக்கிறார். ஆனால் கடந்த காலத்தில் சௌஹான் மீது சொல்லப்பட்ட குற்றச்சாட்டு, சௌஹான் நேரடியாகவே பத்திரிகையாளர்கள் வாயிலாக சவால் விட்டாரா இல்லையா? முடிந்தால் என் மீதான குற்றங்களை நிரூபிக்க வேண்டும். அது யாரிடத்திலே சொன்ன சவால்? என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு சொன்ன சவால். அமலாக்கத்துறையை பார்த்து அவர் விட்ட சவால் தானே. முடிந்தால் என்னுடைய குற்றச்சாட்டுகளை நிரூபியுங்கள்னு சொன்னாரா இல்லையா? நீங்கள் நிரூபித்திருக்க வேண்டுமா இல்லையா? நிரூபிப்பதற்கு கடமை தார்மீக உரிமை யாருக்கு இருக்கிறது? என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு இருக்குல்ல. அப்போ எதிர்கட்சிகளை நோக்கி மட்டுமே உங்களுடைய அதிகாரம் நீளும். ஆளுங்கட்சி அல்லது ஆளுங்கட்சியினுடைய ஆதரவில் ஆளுங்கட்சியினுடைய அரவணைப்பில் இருக்கக்கூடியவர்கள் தவறே செய்தாலும் அவர்களை கண்டுகொள்ள மாட்டேன் என்கின்ற நிலைமை இன்னும் இந்தியாவில் நீடித்துக் கொண்டிருக்கிறது என்பது இந்திய ஜனநாயகத்துக்கு விடுக்கப்பட்டிருக்கிற சவால் என்றுதான் நாம் கருத வேண்டியிருக்கிறது.
பொது தளத்துல பொதுமக்கள்கிட்ட வந்து இவங்கெல்லாம் வந்து குற்றவாளிகள், இவங்கெல்லாம் வந்து ஊழல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு இமேஜை வந்து தொடர்ச்சியா வந்து இங்க உருவாகிட்டே இருக்கு. ஆனா ஒரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா அதானி மீது பல்லாயிரம் கோடி ஊழலை வந்து ஹிண்டன்பர்க் அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. ரஃபேல் வாங்கினதுல வந்து ஒப்பந்தங்கள் வந்து அம்பானிக்காக கைமாறி இருக்கு, அதுல வந்து அவர் நிறைய பிரான்ஸுக்கு கட்ட வேண்டிய வரியை கட்டாம தவிர்த்திருக்காரு அப்படின்னு பிரெஞ்சு நீதிமன்றங்களே வந்து விசாரணைகள் நடத்துறாங்க. இது மாதிரி ஒரு கார்பரேட் ஊழல் வந்து ஒரு பெரிய பட்டியலாவே தொடர்ச்சியா வந்து விவாதமாவே இருக்கு. இப்ப இதுங்க இடி போகாதா?
இல்ல, கார்பரேட் ஊழல் குறித்து சித்திக் கப்பான் எனக்கு தெரிந்த ஒரு நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு கட்டுரையை எழுதினார். அந்த கட்டுரை எழுதப்பட்ட பிறகுதான் சித்திக் கப்பான் ஒன்றிய அரசினுடைய நேரடி பார்வைக்குள் கொண்டு வரப்பட்டார் என்று நான் கருதுகிறேன். அதன் பிறகு செய்தி சேகரிப்பதற்காக சென்றார். செய்தி சேகரிக்க சென்றவர் மீது பிஎம்எல்ஏ ஆக்ட் பாஞ்சி அவர்கிட்ட கேமரா வாங்கினவர் யாரோ ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாயோ பத்தாயிரம் ரூபாயோ பணம் அனுப்பிச்சாரு. அதனால அவரை விசாரிக்கிறோம்னு சொல்லி அவரை கைது செஞ்சுட்டு போய் சிறையில வச்சாங்க. இப்ப அன்றைக்கு அவர் என்னென்ன குற்றச்சாட்டுகளை எல்லாம், அவர் ஒரு குற்றச்சாட்டை பிரதானமாக வைத்தார். அம்பானிக்கும் அதானிக்கும் புரோக்கர் வேலை செய்கிற ஒரு பணியை பிரதமர் செய்து கொண்டிருக்கிறார். எல்லா ஊர்களுக்கும் போய் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவை முன்னால் வைத்துக் கொண்டு இந்த இந்த வங்கி கடன் தருகிறது, இவர் கடனை பெற்றுக்கொண்டு தொழில் நடத்தப் போகிறார், நான் பிரதமர் என்று சாட்சி கையெழுத்து போடுகிறார். சாட்சி கையெழுத்து போட்டு இவரே சாட்சியாக இருந்து கடனையும் பெற்றுக் கொடுத்து இவரே சாட்சியாக இருந்து கடன் வாங்கியவருக்கு தொழிலையும் பெற்றுத் தருகிறார். பின்னாளில் அது வாரா கடனில் சேர்க்கப்படுகிறது. இதற்கு பின்னால் மிகப்பெரிய ஒரு ஊழலும், இதற்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய கொள்ளையும் நடந்து கொண்டிருக்கிறதுன்னு ஒரு செய்தியை சொன்னார். செய்தி சொல்லி எத்தனை ஆண்டுகள் கடந்து விட்டது? மோடியினுடைய இரண்டாவது ஆட்சி காலம் தொடங்கிய காலகட்டத்தில் அவர் சொன்னார். அப்போது ஆஸ்திரேலியாவுக்கு ஒரு பயணத்தை modi மேற்கொண்டிருந்தார் என்பது என்னுடைய நினைவு. அந்த பயணத்தை ஒட்டி சொன்னார். இன்றைக்கு அவர் சொன்னதையெல்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோமா இல்லையா? நேற்றைக்கு ரிசர்வ் வங்கி ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறதே, பேடிஎம்மினுடைய செயல்பாடுகள் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து இருக்காது, பண பரிவர்த்தனை மட்டும்தான் நடக்கும், வங்கியினுடைய செயல்பாடுகளை அவர்கள் செய்யக்கூடாது, அவர்கள் முறைகேட்டில் ஈடுபட்டிருக்கிறார்கள்னு சொல்லுது. ஊருக்கு ஊர் பேடிஎம் என்கின்ற அந்த விளம்பரத்தில் மோடியினுடைய படம் இடம்பெற்றதா இல்லையா? modi டிஜிட்டல் இந்தியாவாக மாற்றிவிட்டார்னு ஒவ்வொரு பெட்ரோல் பங்க்லையும் பேடிஎம் உடைய பேடிஎம் இதை போட்டு லோகோவை போட்டு மோடியினுடைய படத்தை வைத்து வைத்தார்களா இல்லையா? அப்ப modi விளம்பர ஏஜென்ட்டாக நடித்தாரா? இப்போது பேடிஎம்னுடைய நிலைமை இந்த அளவுக்கு ஒரு சீர்கேடாக போயிருக்கிறதுன்னு ரிசர்வ் வங்கியே நேரடியாக அறிவிப்பு வெளியிடுகிறது என்று சொன்னால் இதற்கு modi பொறுப்பேற்க வேண்டாமா? மோடிக்கு அதற்கான தார்மீக உரிமை இல்லையா? கடமை இல்லையா? பிரதமரே சொல்கிறார் என்று நம்பித்தானே பேடிஎம்ஐ நம்பி மக்கள் போனாங்க. இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு அதனுடைய செயல்பாடுகள் முடக்கப்படுகிறது. இதற்கு யார் பொறுப்பேற்பது? பிரதமர் பொறுப்பேற்க வேண்டாமா? ஒரு அரசுக்கு தலைமை அமைச்சராக இருக்கிற, முதன்மை அமைச்சராக இருக்கக்கூடிய ஒரு ஒன்றியத்தினுடைய முதன்மை அமைச்சர் அந்த விளம்பரங்களில் எல்லாம் எல்லா ஊர்களிலும் கிராமங்கள் தோறும் தோன்றினார். அதை நம்பி மக்கள் பேடிஎம்ஐ நோக்கி நகர்ந்தார்கள். இப்போது நகர்ந்திருக்கக்கூடிய கோடிக்கணக்கான மக்களுக்கு யார் பதில் சொல்வது? இது ஒரு விஞ்ஞான ஊழல் இல்லையா? இது ஒரு புறம். இன்னொன்று, அதானி மீதான நீங்கள் குற்றச்சாட்டு ஹிண்டன்பர்கினுடைய அறிக்கைகள் குறித்தெல்லாம் நீங்கள் சொன்னீர்கள். ஷேர் மார்க்கெட்ல எவ்வளவு பெரிய அட்டூழியங்கள் எல்லாம் அதானியால் நடத்தப்பட்டிருக்கிறது. போலி பெயர்களில் எப்படியெல்லாம் நிறுவனங்கள் தொடங்கப்பட்டு அதற்கு கடன் பெறப்பட்டு அதன் மூலமாக ஏற்கனவே வந்து வங்கியில் இருக்கக்கூடிய கடன் செலுத்தப்படாமல் இருக்கிற அந்த நிலைமை, மேலும் மேலும் அவர்கள் கடன் பெற்றதினுடைய நிலைமை, அவர்கள் வந்து பங்கு சந்தையை தவறாக மேனிப்புலேட் செய்து செய்திருக்கக்கூடிய ஊழல் குறித்தெல்லாம் பேசினார்களே, நிதியமைச்சர் வாய் திறந்தாரா? நிதியமைச்சருக்கு தான் கணக்கே தெரியலையே. மூணு லட்சமும் ரெண்டு லட்சமும் சேர்ந்தா ஏழு லட்சம்னு கணக்கு சொல்றாரே மேடையில் ஏறி. அப்படிப்பட்டிருக்கிற நிதியமைச்சரை தானே நாம் வைத்துக் கொண்டிருக்கிறோம். எனவே இந்த அரசு முழுமையாக துடை தெரியப்படாமல் இதற்கெல்லாம் விடை கிடைக்கவே கிடைக்காது. ஏனென்று சொன்னால் இவர்கள் எல்லாவற்றையும் உள்ளுக்குள் வைத்துக் கொண்டு ஒரு கட்டிச்சோரை கட்டியிருப்பதைப் போல இந்த ஊழல் மூட்டைகளை கட்டியிருக்கிறார்கள். அதை பாதுகாத்துக் கொள்வதற்கு எதிர்கட்சிகளினுடைய குரலை நசுக்குகிற வேலையை எல்லா வகையிலும் செய்கிறார்கள். பேசுவதற்கு எதிரியே இல்லை, பேசுவதற்கு எதிரியே இருக்கக்கூடாது என்கின்ற நிலைமையை இந்தியாவில் உருவாக்குவதற்கு முயற்சி செய்கிறார்கள். இந்த முயற்சியை எல்லாம் தவிடுபொடி ஆக்குவதற்குத்தான் இப்போது இந்த தேர்தல் என்கின்ற யுத்த களத்தில் பாரதிய ஜனதா கட்சி வர வேண்டுமா அல்லது பாரதிய ஜனதா கட்சி அல்லாத கட்சி வர வேண்டுமா என்பதற்கான ஒரு யுத்தமாக இந்த தேர்தல் மாறி போயிருக்கிறதைத்தான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது.
இறுதியா ஒரு கேள்வி தோழர். இன்னைக்கு வந்து பாஜக இந்துத்துவ சக்திகள் வந்து அவங்க வந்து ஆட்சி அதிகாரத்தில் இருக்காங்க. இந்தியாவினுடைய எல்லா பியூரோக்ரஸிலையும், அதாவது வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டை பத்தி நீங்க நிறைய சொல்லிட்டீங்க. இப்போ இன்கம் டேக்ஸாக இருக்கட்டும், சிபிஐயா இருக்கட்டும், ஃபினான்ஸ் கமிஷனாக இருக்கட்டும், நிதி ஆயோக்கா இருக்கட்டும், இது எல்லாவற்றிலுமே வந்து இவர்களுடைய இறுக்கம் பரவுதா, அது வந்து இந்த நாட்டுக்கு வந்து சரியா அமையுமா அப்படின்னு ஒரு கேள்வி நம்ம முன்னாடி இருந்து.
இப்ப உங்களுக்கு அயோத்தியில ராமர் கோயில் கட்டியதற்கு பிரபலங்கள் எல்லாம் வாழ்த்து செய்தி தந்தார்கள். நீங்கள் கவனித்திருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். அவர்களுடைய பெயர்களை எல்லாம் நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சின்னக்குயில் சித்ரா போன்றவர்கள் எல்லாம் அந்த வாழ்த்து செய்தியை தந்தார்கள். அந்த வாழ்த்து செய்தியை அவர்கள் மனம் வந்து தந்திருப்பார்கள் என்று நீங்கள் கருதுகிறீர்களா? நான் நிச்சயமாக கருதவில்லை. ஏனென்று சொன்னால், அவர்கள் எல்லோரும் ராமரை வணங்குவோம், ராமரைத்தான் வணங்கி கொண்டிருக்கிறோம் என்று இதற்கு முன்பு எங்கேயும் காட்டிக் கொண்டதில்லை. தமிழ்நாட்டிலேயே ராமருடைய பக்தி என்பது பெயரளவில் தான் இருந்திருக்கும். சங்கிகள் வேண்டுமானால் இப்போது ராமர் பக்திக்கு திடீரென மாறி இருக்கிறார்கள். அவர்களுக்கு பக்தியே இல்லாமல் இப்போது ராமர் பக்தி முக்தி இருக்கிறது. ஆக இந்த பிரபலங்கள் எல்லாம் எதற்காக இந்த அளவுக்கு ஒரு வாழ்த்து செய்தியை வரிந்து கட்டி கொண்டு தர வேண்டும்? இப்ப சமீபத்தில் கூட பாரதி பாஸ்கர் அவர்கள் வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்துவதாக இருந்த அந்த நிகழ்ச்சி வந்து சவுதி அரேபியாவில ரத்து செய்யப்பட்டிருக்கிறது, தமிழர்களால் தமிழர்களால் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது என்கின்ற செய்தியை நாம் பார்க்கிறோம்.
கேன்சல் ஆயிரும்.
இந்த அளவுக்கு நெருக்கடி வரும் என்று பாரதி பாஸ்கருக்கு தெரியாதா? தெரிந்தும் ஏன் இதையெல்லாம் சொன்னார் என்று சொன்னா, நீங்க சொன்ன இந்த வருமான வரித்துறையை தவறாக பயன்படுத்தி இவர்கள் எல்லோரும் பணம் புழங்குகிற துறையில் இருக்கிறார்கள், ஊடக வெளிச்சத்தில் இருக்கிறார்கள். ஒரு சினிமாவில் நடித்தால் அதில் எப்படியெல்லாம் பணம் வாங்க, நான் கருப்பு பணம் வாங்குறேன்னு ரஜினியை கடந்த காலத்தில் வெளிப்படையாக பேசிய செய்திகள் எல்லாம் உண்டு. அதற்காக நடிகர்கள் கருப்பு பணம் வாங்குகிறார்கள் என்று நான் சொல்லவில்லை. ரஜினி கடந்த காலத்தில் ஒரு செய்தியை அப்படி சொன்னார். நடிகர்கள் எல்லோரும் கருப்பு பணம் வாங்குகிறார்கள், நானும் கருப்பு பணம் வாங்குகிறேன் என்று சொன்னார். வெளிப்படையாக ரஜினி அறிவித்தார், நான் ஒன்றும் சொல்லவில்லை. நடிகர்கள் அப்படித்தான் வாங்குகிறார்கள் என்றும் நாம் சொல்லவில்லை. ஆனால் அந்த துறையில் ஏதோ ஒரு வகையில் பணப்புழக்கம் என்பது தவறான முறையிலோ அல்லது கணக்கில் வராத வகையிலோ இருக்கிறது என்பது எல்லோரும் ஏற்றுக்கொள்வார்கள். ஏன்னா பினான்சியர்ட்ட பணம் வாங்குறாங்க, அங்கிருந்து பணத்தை பரிவர்த்தனை பண்றாங்க. இதில் ஏதாவது ஒரு குற்றச்சாட்டுகள், ஏதாவது ஒரு தவறுகள் இருக்கலாம். இல்லை என்றால் தவறுகள் நடக்காத இடங்களில் கூட தவறுகள் நடந்ததாக இவர்கள் சொல்கிறார்கள் அல்லவா? எனவே இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் நாம் சிக்க வேண்டாம் என்று சொல்லித்தான் அவர்கள் ஒரு அச்ச உணர்வோடு ராமர் கோயிலுக்கு வாழ்த்து செய்தியை தந்தார். முற்போக்கு சிந்தனையாளர் என்று சொல்லப்படுகிற பொது உடைமை இயக்கத்தினுடைய செயல்பாடுகளில் தன்னை ஒப்படைத்துக் கொண்ட அண்ணன் நாசர் கூட அறி வாழ்த்து செய்தியை தந்ததை நாம் பார்த்தோம். எனவே இதற்கு பின்னால் ஒரு அச்ச உணர்வு இருக்கிறது என்று சொன்னால் வருமான வரித்துறை. இப்போது அரசை மிரட்டுவதற்கு, ஒரு மாநில அரசை நசுக்குவதற்கு அமலாக்கத்துறை. இப்படி எல்லா வகையிலும் என் இதுல வந்து தேர்தல் ஆணையம் சேர்ந்து கொண்டதுதான் இந்தியாவுக்கு இருக்கக்கூடிய சாபக்கேடு. இப்ப பார்த்தோமா இல்லையா, சமீபத்தில் நடந்த உள்ளாட்சி தேர்தலில் மேயருக்கு வாக்கு சீட்டுகளை எல்லாம் ஒளித்து வைத்துக் கொண்டு எட்டு வாக்கு செல்லாத வாக்குன்னு அறிவிச்சிட்டாங்களே, இது எப்படி அறிவிக்க முடியும்? சத்தீஸ்கர்ல இப்படி ஒரு நிலைமை, சண்டிகர்ல இப்படி ஒரு நிலைமை இருக்கிறதா இல்லையா? மேயர் தேர்தல் தேர்தலில் வாக்களித்தவர்களுடைய எட்டு வாக்குகளை வந்து செல்லாத ஓட்டாக அறிவித்து விட்டு வாக்குச்சீட்டை ஒழித்து விட்டு அந்த வீடியோவையும் வெளியிட்டுட்டாங்களே, அதுவும் ரெண்டு நாளா அந்த காணொலிகள் பார்த்து கொண்டிருக்கிறோமே நாம. அப்போ தேர்தல் ஆணையம் உட்பட எல்லோரும் சிதலமடைந்து போயிருக்கிறார்கள். அவர்களை சிதலமடை செய்கிற வேலையை இந்த ஒன்றிய அரசு செய்திருக்கிறது என்று சொன்ன, அதனால தான் நான் சொன்னேன் அட்டானமஸ் பாடின்னு ஒண்ணு இல்லவே இல்லை இங்க. அந்த அட்டானமஸ் பாடி, தன்னாட்சி அமைப்பு என்கின்ற ஒரு அமைப்பு இல்லை. அது ஒரு சார்புடைய அமைப்பாக இயங்க துவங்கி நெடுங்காலமாகிவிட்டது. இவற்றையெல்லாம் மீட்டெடுத்தால் தான் இந்திய ஜனநாயகத்தை பாதுகாக்க முடியும். அதற்கான யுத்தத்துக்கு தான் நாம் தயாராகி இருக்கிறோம்.
ஹேமந்த் சோரனுடைய கைது, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இடியினுடைய தொடர் அரசியல் செயல்பாடுகள், பாஜகவினோடு அவங்க எப்படி வந்து ஒரு அடியாளா செயல்படுறாங்க, இது குறித்து ரொம்ப ரொம்ப விரிவா நம்மளோட உரையாடினீங்க. ரொம்ப நன்றி தோழர்.
நன்றி.